முதலில் அவர்கள் பீகாரில் ஆதாரை ஒத்துக்கொள்ள முடியாது என்றார்கள். இந்த தேர்தல் ஆணையம் SIR என்ற நடைமுறை பீகாரில் ஆரம்பித்து இன்று வரை பல்வேறு முன்னுக்கு பின் முரணான மாறுபட்ட செய்திகளை, மாறுபட்ட விதிமுறைகளை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது. இதற்கு காரணம் என்ன? சற்றேறக்குறைய 30 பேரை பழிவாங்கி இருக்கிறது. 30 பிஎல்ஓக்கள் இறந்திருக்கிறார்கள் இந்த நடவடிக்கையினால். நாட்டு மக்களுக்காக வேலை செய்கிறவர்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று பதிவிடக்கூடிய தேர்தல் ஆணையம் இது எப்படிப்பட்ட மிக மிக மோசமான ஒரு கேவலமான ஒரு புத்தி என்று தான் நாம் சொல்ல வேண்டும். செங்கை திருவள்ளூர், காஞ்சி திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்பட சுமார் இந்த மாவட்டங்களில் 3 லட்சம் பழங்குடி மக்கள் தற்போது வரை அவர்கள் இன்றைய தினம் இருக்கிறார்கள். 3 லட்சம் பேர் இருக்கிறார்கள்.
வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களோடு சில புதிய விடயங்கள் குறித்து உரையாடலாம் என்று எண்ணுகிறேன். முதலில், ஏற்கனவே இந்திய அளவிலே மிகவும் பிரச்சனைக்குரிய விவாதத்திற்குரிய விடயமாக மாறியிருக்கின்ற தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த SIR என்கின்ற அந்த நடவடிக்கை, இது பீகாரில் முடித்ததற்கு பின்னால் தமிழகம் உட்பட பல மாநிலங்களில் இரண்டாவது ஃபேஸாக நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் ஆரம்பத்திலிருந்து, அதாவது பீகார் ஜூன் 24ஆம் தேதி தொடங்கியதிலிருந்து இன்று வரை எத்தனை முறை என்னென்ன தகுடுதத்தங்கள் செய்திருக்கின்றன, மாற்றியிருக்கின்றன என்பது பற்றி சுருக்கமாக முதலில் இதை பார்ப்போம். முதலில் அவர்கள் பீகாரில் ஆதாரை ஒத்துக்கொள்ள முடியாது என்றார்கள். பின்னர் ஒரு நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பின்னால் உச்ச நீதிமன்றத்தில் நடந்தது இது. ஆதாரை வேண்டா வெறுப்பாக தேர்தல் ஆணையம் ஒத்துக்கொண்டது. பின்னர் 12வது ஆவணமாக பீகாரில் ஒத்துக்கொண்ட தேர்தல் ஆணையம் பிற மாநிலங்களில், இப்பொழுது தமிழகத்தில் அதை ஒரு 12வது ஆவணமாக ஏற்றுக்கொள்ளாமல் அதை என்ன சொல்லுகிறது? இது ஒரு அடையாள அட்டையாக மட்டுமே நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லுகிறது. ஆனால் பீகாரில் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின்னால் பீகாரில் ஒரு மாசத்துக்குள்ள இந்த தேர்தல் படிவங்களை எல்லாம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுவும் சட்ட போராட்டத்திற்கு பின்னால் தேதி நீட்டிக்கப்பட்டது. வேற என்ன சொன்னாங்க பீகார்ல? ஆவணங்கள் 11 அப்புறம் 12ல ஏதாவது ஒன்றை உடனடியாக படிவங்கள் கொடுக்கும் பொழுது சேர்த்தே கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது ரெண்டாவது ஃபேஸில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நமது தமிழகத்தில் அந்த ஆதார் அட்டை ஒரு அடையாள அட்டையாக இருந்தாலும் பிற ஆவணங்களை பின்னர் கொடுத்து கொள்ளலாம், முதல்ல படிவங்களை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. அதுபோல பீகார்ல வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் அந்த படிவத்தில் அவர்கள்தான் கையெழுத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது தமிழ்நாட்டில் உங்கள் குடும்பத்தில் யார் வேண்டுமானாலும் அந்த படிவத்தில் கையெழுத்திடலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இது ஒரு மாறுபட்ட விஷயம். அதுபோல டிசம்பர் 4ஆம் தேதி வரை அதற்குள் நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று சொன்ன தேர்தல் ஆணையம் பல்வேறு பிரச்சனைகள், எதிர்ப்புகள் கிளம்பியதற்கு பின்னால் இப்பொழுது காலக்கெடுவை நீட்டித்து டிசம்பர் மாதம் 11 வரை அவர்கள் நீடித்திருக்கிறார்கள். இப்படியாக இந்த தேர்தல் ஆணையம் SIR என்ற நடைமுறையை பீகாரில் ஆரம்பித்து இன்று வரை பல்வேறு முன்னுக்கு பின் முரணான மாறுபட்ட செய்திகளை, மாறுபட்ட விதிமுறைகளை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது. இதற்கு காரணம் என்ன? இதற்கு அடிப்படையான காரணம் SIR என்று ஒன்று முன்னால் நடந்ததே கிடையாது. அப்படி நடந்திருந்தால் அதில் என்ன விதிமுறைகள் பின்பற்றப்பட்டிருக்குமோ அந்த விதிமுறைகளை இவர்கள் பின்பற்றுவார்கள். எவரும் இது குறித்து எதிர்ப்பு சொல்வதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே தான் தோன்றித்தனமாக இவ் தேர்தல் ஆணையத்தினுடைய எஜமானர்கள் என்ன சொன்னார்களோ, அதாவது பெரும்பான்மையான ஏழை எளிய மக்கள் இந்த நாட்டு குடிமக்களிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும், வாக்காளர்கள் பட்டியலிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும், சிறுபான்மை மக்கள் விடுவிக்கப்பட வேண்டும், பெரும்பான்மையாக பெண்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலிருந்து ஆரம்பித்ததால் இவர்கள் அப்போதைக்கப்போது பிரஷர், மக்களுடைய போராட்டங்கள், அரசியல் கட்சிகளினுடைய போராட்டங்களுக்கு ஏற்ப தங்களுடைய விதிமுறைகளை மாற்றிக்கொண்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. காரணம், மீண்டும் சொல்லுகிறேன், அப்படி ஒரு சம்பவம், அப்படி ஒரு SIR முன்பு நடந்ததில்லை, அப்படி ஒரு விதிகளும் இல்லை. சரி, அடுத்த செய்திக்கு வருவோம். BLO India முழுவதும் சற்றேறக்குறைய 30 பேரை பழிவாங்கி இருக்கிறது. 30 BLOக்கள் இறந்திருக்கிறார்கள் இந்த நடவடிக்கையினால் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் ஒருத்தர், கேரளாவில் ஒருவர், இந்தியா முழுவதும் ஒரு 10 பேர், மேற்கு வங்காளத்தில் ஒரு 20 பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லும் பொழுது அவ்வளவு மன உளைச்சல், அவ்வளவு ஒரு ஒரு ஒர்க் ப்ரெஷர். ஒரு மாதத்துக்குள்ள ஃபாரங்களை கொடுத்து வாங்கி விண்ணப்ப படிவங்கள் எங்கே இருக்காங்கன்னு தெரியாதுன்னு சொல்லி, அவர்களும் மனிதர்கள் தானே. அப்போ இப்படிப்பட்ட நிலைமையிலே தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய, மாரடைப்பு வந்து இறந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. 30 பேர், மீண்டும் சொல்லுகிறேன், 30 பேர் இறந்திருக்கிறார்கள். இது ஒரு புறமான செய்தி. மற்றொரு புறம், நேற்றைய தினம் ஒரு வேடிக்கையான வேதனையான ஒரு செய்தியை தேர்தல் ஆணையம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறது. என்ன பதிவிட்டிருக்கிறது தெரியுமா? கேரளாவில் உள்ள தேர்தல் பணியாளர்கள் தங்களுடைய அந்த ஃப்ரீ டயத்தில், அதாவது ஒரு ஓய்வான நேரத்தில் ஆடலும் பாடலுமாக தங்கள் நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று சொல்லுவதற்காக இந்த காணொளியை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறது. நண்பர்களே, சற்று யோசித்து பாருங்கள். ஒருபுறம் அவர்களுடைய பணியாளர்கள், அவர்களுக்காக வேலை செய்கிறவர்கள், தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வேலை செய்கிறவர்கள், நாட்டு மக்களுக்காக வேலை செய்கிறவர்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று பதிவிடக்கூடிய தேர்தல் ஆணையம், இது எப்படிப்பட்ட மிக மிக மோசமான ஒரு கேவலமான ஒரு புத்தி என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இதை இந்த நாட்டினுடைய தனிப்பட்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையம் இப்படி செய்வது வேதனைக்குரியது என்பது ஒரு செய்தி. இன்னொரு செய்தியை நான் சொல்லியாக வேண்டும். தமிழ்நாட்டில் ஆதிவாசிகள், பழங்குடிகள், குறிப்பாக பெண்கள் ஏராளமானோர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுகின்ற அபாயம் என்று இருக்கிறது. செங்கை திருவள்ளூர், காஞ்சி திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்பட இந்த மாவட்டங்களில் 3 லட்சம் பழங்குடி மக்கள் தற்போது வரை அவர்கள் படிவங்களை கொடுக்காத நிலையில் அவர்கள் இன்றைய தினம் இருக்கிறார்கள். 3 லட்சம் பேர் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நம்முடைய தமிழ்நாட்டு தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஏறக்குறைய 96% படிவங்கள் மக்கள் பூர்த்தி செய்து கொடுத்து விட்டார்கள் என்று. இப்போ இந்த லட்சக்கணக்கான காடுகளிலே பழங்குடிகள் வாழக்கூடிய பழங்குடிகள், இவர்கள் அவர்களை உள்ளடக்கித்தான் நீங்கள் இந்த 96% புள்ளி விவரத்தை சொல்லியிருக்கிறீர்களா என்பதை இன்று சவுத் ஃபர்ஸ்ட் என்ற ஒரு கள நிறுவனம் தன்னுடைய கள ஆய்வில் வெளிப்படுத்தியுள்ளது. அந்த மக்களில் பெரும்பாலானோருக்கு எந்த விதமான ஆவணமும் கிடையாது. ஒரு சிலருக்கு ஆதார் கார்டு உண்டு, ஒரு சிலருக்கு ஓட்டர் ஐடி உண்டு. பெரும்பாலான 90% பெண்களுக்கு எந்த விதமான ஆவணமும் கிடையாது. இவர்கள் தாங்கள் இந்தியர்கள் என்று சொல்லக்கூடுவதற்கான எந்த ஒரு ஆவணமும் இல்லாத நிலையில்தான் நம்முடைய தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அம்மையார் அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் 96 விழுக்காடு படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் அடுத்து என்ன நடக்கிறது என்று. இத்துடன் இன்றைய தினத்தில் இந்த உரையாடலை முடித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.